நாளைக்கு நான் காது குத்த போறேன். காது குத்தப் போறியா? அதான் ஏற்கனவே குத்தியாச்சுலா. ரெண்டாவதா குத்தப் போறேன். Second stud. காதே குத்தக்கூடாது. இதுல செகண்ட் ஸ்டட் குத்தப்போறியாக்கும். ஏன் குத்தக்கூடாது? குத்துனாதான் பார்க்க அழகாய் இருக்கும். அல்லாஹ்வுடைய படைப்புல நம்ம எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தக்கூடாது. அவர்களை வழிகெடுப்பேன், அவர்களுக்கு தவறான ஆசை வார்த்தை கூறுவேன், அவர்களுக்கு கட்டளையிடுவேன். அல்லாஹ் வடிவமைத்ததை அவர்கள் மாற்றுவார்கள்னு ஷைத்தான் சொல்றான். நம்மள இந்த மாதிரி செய்ய சொல்லி தூண்டுறதே ஷைத்தான் தான். அல்லாஹ்வையன்றே ஷைத்தானை பொறுப்பாளனாக்கிக் கொள்பவன் வெளிப்படையான நஷ்டத்தை அடைந்துவிட்டான்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்மள அழகான வடிவத்துலதான படைச்சிருக்கான். ஆமாவா இல்லையா? ஆமா. அப்ப எதுக்கு காது குத்தணும்? அல்லாஹ்வுக்கு தெரியாதா காதுல ஓட்டைய போட்டு வடிவமைக்க? நீ எதுக்கு நல்லா இருக்கிற காதுல ஓட்டைய போடுற? அல்லாஹ் வடிவமைத்தத நம்ம மாத்துறோம். மோதிரம், மாலை, வளையல் எல்லாம் போடுற மாதிரி உனக்கு வேணும்னா ஒட்டுக்கம்மல் போட்டுக்கோ. அப்போ ஏற்கனவே குத்துன காத என்ன செய்ய? நம்ம தெரியாமதான குத்துனோம். அதனால அதுல கம்மல் போடுறனால தப்பில்ல. அந்த ஓட்டைய அடைக்கவும் தேவையில்ல. ஆனா இது தப்புன்னு தெரிஞ்சே நம்ம அந்த தப்ப செய்யக்கூடாது. இல்ல, நான் ஷைத்தானுடைய கட்டளையதான் பின்பற்றுவேன்னா நீ தாராளமா குத்திக்கோ, உனக்குதான் நஷ்டம். ஆனா ஹதீஸ்ல சஹாபிய பெண்மணிகள் தங்களுடைய காதணிகளை கழத்தித் தந்து தர்மம் செஞ்சாங்கன்னு வருது. அப்ப அவங்களும் குத்திருக்காங்கதான? காதணிகள்னு சொல்லும்போது காது குத்திதான் போட்டிருப்பாங்கன்னு உறுதியா சொல்ல முடியாது. இந்த காலத்துல ஒட்டு கம்மல் மாதிரி அன்றைய காலத்துல காது குத்தாமலே கம்மல் போட்டிருக்கலாம். ஒருவேளை அவங்க காது குத்திதான் போட்டிருந்தாங்க அப்படின்னா இந்த வசனம் வருவதற்கு முன்னாடி குத்திருக்கலாம். ஆனா இந்த வசனத்துல அல்லாஹ் வடிவமைத்தத மாத்த நான் கட்டளையிடுவேன்னு ஷைத்தான் தெளிவா சொல்றான். நம்ம எதுக்கு ஷைத்தானுக்கு கட்டுப்படணும்? இது என்ன அவ்ளோ பெரிய தப்பா? அல்லாஹ் நம்மள அழகா படைச்சிருக்கும்போது நீ என் காதுல ஓட்டையில்லாம படைச்சிட்ட, நானே ஓட்ட போட்டுக்குறேன்னு அல்லாஹ்வுக்கே பாடம் நடத்துற மாதிரி பண்றோம். இது தப்பா இல்லையா? ஷைத்தானுக்கு கட்டுப்படுறவன் வெளிப்படையான நஷ்டவாளின்னு அல்லாஹ் சொல்றான். இனி உன் விருப்பம்.